நாம நினைக்கிறது உண்டு, நம்மள மாதிரி துக்கம் யாருக்குமே கிடையாது அப்படின்னு. கிடையாது. உண்மையில இதே இடத்துல எல்லாரும் அவங்களுடைய துக்கத்தை ஒரு மூட்டையா கட்டி போட்டு, நீங்க உங்க மூட்டையை போட்டுட்டு மத்தவங்க மூட்டையை எடுத்துட்டு போலான்னு சொன்னோம்னா யாருமே மத்தவங்க மூட்டையை தொட மாட்டீங்க. மற்றவர்கள் மூட்டையை தெரியாம இருக்கிறதுனாலதான் நம்மளது பெரிய மூட்டை நினைச்சிட்டு இருக்கீங்க. மத்தவங்க 4 பேருடைய மூட்டையை பார்த்தீங்கன்னா தான் அப்பா நம்மளதே நல்லா போதும் அப்பா, நம்மளதே பரவாயில்ல போல, இது நாம தெரியாம இந்த வேலைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற தெளிவு வந்துரும். அதே மாதிரி நாம பண்ணியிருக்கிற நல்லது மாதிரி உலகத்துக்கு யாருமே நல்லது பண்ணதில்லைன்னு சில நேரத்தில் நினைக்கிறது உண்டு. கிடையாது. அதுவும் அதே மாதிரிதான். நாம பண்ணியிருக்க எல்லா நல்லதையும் போட்டு எல்லாரையும் போட்டு யாருன்னு ஆழ்ந்து பார்த்தோமானால் உண்மையில நம்மளை தவிர யாருடைய மூட்டையை வேணா எடுத்துக்க நம்ம தயாரா இருப்போம். ஏன்னா எல்லாருமே நம்மை விட சில விஷயங்களை சாதித்திருப்பார்கள். மற்றவர்கள் நன்மையை பற்றி தெரியாததனால்தான் நாம் மட்டுமே அதிகம் நன்மை செய்ததாகவும், மற்றவர்கள் துக்கங்கள் தெரியாததனால்தான் நமக்கு மட்டுமே அதிகமான துக்கம் இருப்பதாகவும் மனம் நினைக்கின்றது. இது மனத்தின் இயல்பு. அதைத்தான் இங்க கிருஷ்ணர் சொல்றாரு. காலத்தின் போக்கோடு இணைந்து நன்றாயினும் தீதாயினும் காலம் உண்டுவிடும் என்கின்ற தெளிவு வருமானால், என்கின்ற தீர்வு நமக்குள் இருக்குமானால், எந்த துக்கமும் இல்லாமல் எளிமையாக வாழத் துவங்குவோம். லைட்டான பர்சனாலிட்டி கேரி பண்ணிட்டு போறது. அதைத்தான் இங்க ரொம்ப அழகா கிருஷ்ணர் சொல்றாரு. கருவியாக மட்டும் இரு. ரொம்ப அளவுக்கு மீறி யோசிச்சு தான் ஏதோ ரொம்ப பெரிய புத்திசாலி மாதிரியும், தான் ஏதோ ரொம்ப பெருசா சாதிக்க போற மாதிரியும், என்னவோ தன்னை மற்றவர்கள் உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மாதிரியும், உலகமே அவர்களுடைய தீர்வுக்காக தான் தான் நாம தான் வழிகாட்டி நினைக்கிற மாதிரியும், ஏதோ ரொம்ப பெருசா அகங்காரத்தால் யோசித்து அகங்காரத்தால் நினைந்து துக்கமடைய வேண்டாம். சாமி அழகா சொன்ன ஆரம்பிக்கும் பொழுது, பல பேருடைய பிரச்சனைகளையும் உங்களுடையதாக உணர்ந்து அவைகளுக்கு தீர்வு கொடுங்கள். ஆனா அதனால் அகங்காரியாக மாறிவிடாதீர்கள். அகங்காரியா மாறுறது வேற, தீர்வு கொடுப்பது வேற. சேவை செய்பவர்களுக்கு துக்கம் வராது. துக்கத்தை உணர்பவர்களால் சேவை செய்ய முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேவை செய்யறதுன்னா என்ன? அவருடைய துக்கத்திலிருந்து அவரை வெளியில எடுக்கிறது. துக்கம் வர்றதுன்னா என்ன? அவருடைய துக்கத்துக்குள்ள நீங்க போயிடுறது. அவருடைய துக்கத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அப்ப நீங்களும் சாக்கடையில விழுந்துட்டீங்க. சாக்கடையில 11 பேர் இருக்காங்க, இப்ப நீங்க வந்து 12 ஆயிருது, அவ்வளவுதான். அதனால யாருக்கும் விடிவில்லை. சேவை செய்யறதுனா உள்ள இருக்கிறதுல ஒருத்தரையாவது வெளியில எடுக்கிறது.
ஒரு கிணத்து கரையில உட்கார்ந்து ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தாராம், 12 12 12ன்னு. பக்கத்துல போய் இவர் கேட்டாராம், என்னய்யா 12 12ன்னு சொல்றேன்னு. அவர் பளிச்சுன்னு ஒரு உள்ள தள்ளிட்டு 13 13 13ன்னு சொல்லிட்டு இருந்தாராம். அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. நீங்களும் கிணத்துக்குள்ள இருக்கிற 13வது ஆளா இருந்தீங்கன்னா என்ன சேவை நடக்க முடியும்? நடக்க முடியாது. ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியோட காம்பவுண்ட் செவத்துல ஒரு சின்ன ஓட்டை இருந்தான். அந்த பக்கத்துல இருந்து 20 20 20ன்னு பெரிய சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சான். இந்த வெளியில இருந்த நபருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா ஒரே 20 20 20ன்னு கத்துறாங்களேன்னு. அந்த ஓட்டையில கண்ணை வச்சு பார்த்தாராம். திடீர்னு அங்க இருந்து ஒருத்தர் கம்பியால குத்திட்டு 21 21 21. அதனால துக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கையிலே இன்னொரு எண்ணிக்கையாக மாறுவது சேவை கிடையாது, அது அகங்காரம். துக்கப்படுகிறவர்களுடைய எண்ணிக்கையிலே ஒன்றை குறைப்பதுதான் சேவை. அதனால முதல் சூத்திரத்தில் பகிர்ந்த சத்தியத்தையும் இந்த சத்தியத்தையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். இங்க கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, எளிமையான ஒரு லைட்டான பீயிங்கா இருங்க. உங்களை மக்கள் யாராவது விமர்சனம் செய்தால் கூட கவலையே படாதீர்கள். அதாவது மற்றவங்கெல்லாம் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க துக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா மற்றவங்கெல்லாம் அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நினைச்சு துக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா அவங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நினைந்து நினைந்து துக்கத்திலே நிறைத்து கொண்டிருக்கிறோமே தவிர, ஒரு லைட்டான பர்சனாலிட்டியை கேரி பண்றவங்களுக்கு துக்கம் இருப்பதில்லை, துயரம் இருப்பதில்லை. எளிமையான இனிமையான உணர்வோடு வாழுகின்றார்கள். அவர்களாலே எந்த விதமான துக்கத்தையும் தன் மீது ஏற்றிக்கொள்ளுகின்ற, தன்னை அழுத்திக் கொள்ளுகின்ற செயலையும் செய்வதில்லை. அதுதான் காலத்தோடு ஒட்ட வாழ்.